அனைவருக்கும் வணக்கம். ரசமான தத்துவம் ரசமான தத்துவம் ராட்சச சிந்தனைகள், ரகமான கோப்பையில் சுவையான மதுவிலே ரகசிய தேவகீதம், அசலான காவியம் அழகான ஓவியம், ஆயிரம் பத்து லட்சம் அடிவானம் பூமியில் கடலாடுகின்ற போல் அடிபோடும் போதை உள்ளம், வசமான கோப்பையும் வளமான குப்பையும் கைகளில் உள்ள மட்டும் வாராதிங்க என்னிடம் வாராதிங்க என்னிடம் வாராது மரண பயமே அப்படின்னு நான் சொன்னோன்னே நீங்கள் எல்லாரும் ஒரு தடவை கை தட்டிட்டு நிமிர்ந்து உட்காந்துக்கங்க. நான் இப்போ சொன்ன கவிதைக்கும் நான் பேச போகிறதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. எப்படி நின்று பேசினா அந்த மைக்கு நல்லா கேட்குங்கிறதுக்காக தான் அந்த கவிதையை சொன்னேன். அதனால் அந்த கவிதைக்கும் நான் பேச போகிறதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. எனக்கு ஒரு பத்து பன்னிரெண்டு வயதாகிற பொழுது தஞ்சாவூர்லேருந்து என்னுடைய அப்பா வந்து உயர்நீதிமன்றத்திற்கு ஒரு வழக்குக்காக அழைத்து கொண்டு போனார். அது என்ன வழக்குனா, எங்கள் அப்பா வந்து ஒரு பஞ்சாலை தொழிலாளி. தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய ஒரு பஞ்சாலையில் கூலி உயர்வு பிரச்சனை, தொழிலாளர்களுக்கான உரிய உரிமைகள் வழங்கப்படாத ஒரு சூழலில் தொழிலாளர்கள் எல்லாம் சேர்ந்து உயர்நீதிமன்றத்திலே ஒரு வழக்கு தொடுத்திருந்தார்கள். அதனால் நிறைய வேலை நிறுத்தம், நிறைய பஞ்சம், பசி, பட்டினி, வழக்கு நடத்துவதற்கு கூட பணம் இல்லாத ஒரு சூழலில் என்னை என்னுடைய அப்பா சென்னைக்கு அழைத்து கொண்டு போனார். அவர் என்னை சென்னைக்கு அழைத்து கொண்டு போவது சென்னையை காட்டுவது, உயர்நீதிமன்றத்தை காட்டுவது. என்னுடைய அப்பா முதல் முதலில் எனக்கு காட்டியது உயர்நீதிமன்றம் தான் என்பது வந்து எவ்வளோ முக்கியமான விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கங்க. அதையெல்லாம் தாண்டி நாங்கள் சென்னைக்கு போவதற்கே எங் பணமில்லை, கடன் வாங்கி கொண்டு தான் போனோம். நான் அப்போ என்னோடய அப்பாவிடம் கேட்டேன், ஏப்பா நம்ம ஊருக்கு சென்னைக்கு போவதற்கு உயர்நீதிமன்றத்திற்கு போவதற்கே நம்மிடம் பணம் இல்லையே, இந்த வழக்கையெல்லாம் பணம் கொடுக்காமல் எப்படி அப்பா நடத்துவார்கள் என்றால், சென்னையிலே ஒருவர் இருக்கிறார், பணம் வாங்காமல் தொழிலாளர்களுக்கு வழக்கு நடத்துவதற்கு ஒரே ஒருவர் இருக்கிறார், அவர் பெயர் சந்துரு என்று என்னுடைய பன்னிரெண்டு வயதில் எனக்கு சொன்னார். அந்த பன்னிரெண்டு வயது மாணவனாக இருந்த நான் ஒரு முப்பது வருடத்திற்கு பின்பு அவரே கதாநாயகனாக இருக்கக்கூடிய jai bhim என்கிற திரைப்படத்திற்கு பாடல் எழுதுகிறவனாக மாறினேன் என்பது இருக்கு இல்லையா, அதுதான் இந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு தொடர்பு. தோழருக்கு என்னை அதிகமாக தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. ஆனால் அவருடைய அம்பேத்கர் ஒளியில் அவர் வழங்கக்கூடிய ஒவ்வொரு தீர்ப்பையும், அவர் பேசக்கூடிய ஒவ்வொரு பேச்சையும், அவர் எழுதக்கூடிய இந்தியா டுடேயில் அவர் தொடர்ச்சியாக எழுதி கொண்டிருந்த கட்டுரைகள் ஒவ்வொன்றையும் எல்லா நேரத்திலும் அவரை விடவும் அதிகமாக நான் மனப்பாடமாக சொல்லக்கூடியவனாக நான் இருந்திருக்கிறேன் என்பதே அவர் பக்கத்தில் இருப்பதற்கு தகுதி தொடர்பு என்று நான் கருதுகிறேன். jai bhim திரைப்படத்தை இயக்குகிற பொழுது அந்த படத்தினுடைய இயக்குனர் தாசியா ஞானவேல் என்னுடைய மிக நெருங்கிய நண்பர். இந்த வழக்கு குறித்து, செங்கேணியை குறித்து, அந்த வழக்கு நடந்த சம்பவத்தை பற்றியெல்லாம் ஏற்கனவே நானும் ராஜமுருகனும் ஞானவேலும் எல்லாம் நிறைய தடவை பேசியிருக்கிறோம். ஆனால் இது ஒரு திரைப்படமாக ஆக்கம் பெறுவதில் இருக்கக்கூடிய சிக்கல்களை எல்லாம் ஞானவேல் யோசித்து யோசித்து தான் செய்தார். அதற்கு பிறகு அந்த படத்திற்கு பாடல் எழுதுகிற பொழுது நான் எப்படி என்னுடைய அப்பா தூரத்திலிருந்து இவர்தான் சந்துரு என்று காட்டுகிற பொழுது பார்த்தேன் இல்லையா, அது மாதிரி ஸ்க்ரீனில் வந்து surya எங்கெல்லாம் வருகிறாரோ அது சந்துரு சந்துரு என்று நினைத்து கொண்டு தான் அந்த ஒவ்வொரு பாடலையும் நாங்கள் எழுதினோம். அதில் பொல்லாத இந்த உலகத்துல எல்லாம் ஒரு பாட்டு இருக்கும். அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்பட்டமாக கடவுளை திட்டக்கூடிய ஒரு பாட்டு.
அது மட்டும் இல்லை, அதில் இருக்கக்கூடிய எல்லா செய்திகளும் எல்லா வசனங்களும் கூட எனக்கு மனப்பாடமாக தெரியும். இறுதியில் அந்த படம் முடிகிற பொழுது mannile eeramundu என்கிற அந்த பாட்டு இருக்கு இல்லையா, அது முதல்ல பாட்டு இல்லை அந்த படத்தில். படத்தை எல்லாம் முழுசாக பார்த்து விட்டு நான், ஞானவேல், அந்த படத்தினுடைய இசையமைப்பாளர் ஷான் ரோல்டன் எல்லோரும் அமர்ந்து முழுமையாக எடிட் செய்யப்பட்ட ரீ ரெக்கார்டிங் செய்வதற்கு முன்பாக, இசைக்கோர்ப்புக்கு முன்பாக அந்த படத்தை பார்த்து விட்டு வருகிற போது ஏதோ ஒரு விஷயம் குறைவது போல் எனக்கு பட்டுச்சு பர்சனலாக. நான் வந்து ஞானவேலிடம் சொன்னேன், இந்த படத்தின் மூலம் என்ன சொல்கிறோங்கிறத நம்ம சொல்லணும் அப்படின்னு. நாறும்பூநாதன் அவர்கள் இந்த இடத்துல குறிப்பாக கவனிச்சுக்கணும். இங்கே தான் வந்து கார்த்திக் புகழேந்திக்கு என்ன தொடர்புங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். அவர் வந்து சிலப்பதிகாரத்தை வைத்துக்கொண்டு நீதிக்காக அடியாருக்கு நன்னால் எழுதிய உரையை பற்றியெல்லாம் இங்கே சொன்னார் இல்லையா. இந்த செங்கேணியும் ஒரு நீதி கேட்டு கிளம்பியவள் தான் என்பதனால் எப்படியோ ஒரு விதத்தில் அவருக்கும் இதில் சம்மதம் இருக்குது. எனவே நீதி கேட்பது என்பது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். யானே அரசன் யானே கள்வன் மண்பதை காக்கும் தென்புதங்காவல் என் முதல் பிழைத்தது கெடுக என் ஆயுள் என்று அரசவையிலே போய் நின்று நீதி கேட்டு வெற்றி அடைந்த கண்ணகி எவ்வளோ முக்கியமோ அதை விடவும் நூறு மடங்கு முக்கியமானவள் செங்கேணி இல்லையா. அப்போ அந்த நீதிபதி நல்ல தீர்ப்பை வழங்கியதற்கு பிறகு ஒரு நல்ல சோவென்று மழை பெய்யும். மழை பெய்ததற்கு பிறகு அந்த கோர்ட்டு வாசலில் வெளியில் வந்து அந்த செங்கேணியும் அவருடைய குழந்தையும் வந்து உட்காருவது போல் பொறுத்து எஃப்லிம் பை தாசிய ஞானவேல்னு முடிகிற மாதிரி இருந்துச்சு. நான் ஞானவேல்கிட்ட எதேச்சியாக கேட்டேன், ஞானவேல் இந்த படத்தின் மூலயமா நம்ம என்ன சொல்கிறோம்? இவ்வளோ நேரம் படம் பார்த்துட்டு இந்த படத்தின் மூலம் என்ன சொல்லுவோன்னு கேள்வி கேட்டாலே நீங்கள் படத்தை எவ்வளோ லட்சணத்தில் பார்த்தீங்கிறது புரிஞ்சிருச்சு அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே அவர் சொன்னார். நம்பிக்கை என்பது இந்த படத்தில் நாம் சொல்ல விரும்புவது, எங்கேனும் ஒருவர் அடிபடுகிறவரை கை தாங்கி பிடிக்கக்கூடிய ஒரு சந்துரு எங்கேனும் இந்த பூமியில் இருந்து கொண்டு தான் இருக்கிறார் என்பதை சொல்வதற்காக நீதியின் மீது நாம் வைக்க வேண்டிய சத்தியத்தையும் நம்பிக்கையையும் சொல்லக்கூடியது அப்படின்னு ஒன்று ஷான் ரோல்டன் உடனே சொன்னார். இந்த இடத்துல சின்னதாக ஒரு பாட்டு மாதிரி வச்சா நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்லி சொன்னார். அம்பேத்கர், மார்க்ஸ், பெரியார் மூன்று பேரும் படத்தில் முழுக்க வந்துக்கிட்டே இருப்பாங்க. அப்படி வந்துக்கிட்டே இருக்கும்பொழுது எனக்கு ஒரு சின்னதாக தோணுச்சு, அம்பேத்கர், மார்க்ஸ், பெரியாரோடு சேர்ந்து காந்தியும் கொஞ்சம் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த பாடல் முழுக்க நம்பிக்கையின் ஊடாக எதை நோக்கி நகர வேண்டும் என்பதை பற்றி சொல்லணும் அப்படின்னோடனே, mannile ஈரம் உண்டு, முள்காட்டில் பூவும் உண்டு, நம்பினால் நாளை உண்டு, கைதாங்க ஜீவன் உண்டு அப்படின்னு அதை எழுதி அப்படியே வரிசையாக வரும்பொழுது அதில் ஒரு வரி இருந்தது. அது அதாவது உன்னுடைய உயரம் என்பது என்னென்னா உன்னுடைய நம்பிக்கை தான். இதெல்லாம் சொல்லிக்கிட்டே வரும்பொழுது செய்யும் செயல்தான் அறம் அப்படின்னு அதில் ஒரு வரி வந்துச்சு. அதை நீங்கள் அந்த பாடலை நீங்கள் போய் கேட்கும்போது உங்களுக்கு இன்னும் கூடுதலாக விளங்கக்கூடும். அறம் அப்படின்னு சொன்ன உடனே ஞானவேல் வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்டு போய் அவர் சொன்னார், இந்த படம் மொத்தமும் அறத்தை பற்றி தான் பேசுகிறது, நீதியை பற்றி தான் பேசுகிறது. ஆனால் அறம் என்கிற சொல் என்னுடைய வசனத்தில் எங்கேயுமே வரல. இந்த அறம் என்கிற இந்த சொல் வந்த உடனே இது மொத்தமும் இந்த பா பாடலும் சரி இந்த படமும் சரி ஒரு முழுமை அடைந்தது விட்டது போல் எனக்கு தோன்றுகிறது அப்படின்னு அவர் சொன்னார். அது எப்படி நான் உணர்ந்தேன்னா, தேட்டரில் போய் பார்க்கும்போது அந்த பாடல் வருகிற பொழுது அந்த மொத்த திரையரங்கும் எழுந்து நின்று கைத்தட்டியது இல்லையா, அப்போ தான் அந்த ஆச்சரியத்தை அணுக முடியும், தெரிய முடியும். ஆனால் அந்த படம் தேட்டரில் ஒளிபரப்பப்படவில்லை. இந்த தேட்டரில் எப்படி இருக்கும் இந்த படத்தோடைய ரெஸ்பான்ஸுங்கிறத தெரிந்து கொள்ள முடியாத ஒரு சூழல் இருக்கும்போது ஒரு பத்திரிகையாளர்களுக்கு, ஒரு குறிப்பிட்ட சில நபர்களுக்கு, முக்கியமான சமூகத்தில் முக்கியமாக கருதப்படுகிறவர் எல்லோரையும் அழைத்து காட்டுகிற பொழுது அவர்கள் மொத்த பேரும் எழுந்து நின்று கைத்தட்டினார்கள். நான் அப்பொழுதுதான் சொல்லி அப்பொழுதுதான் நான் ஒன்றை ரொம்ப ஆழமாக புரிந்து கொண்டேன். தமிழ் சமூகத்தில் அறம் என்பது எப்போதும் புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது, தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது, அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது, ஆதரவளிக்கப்பட்டிருக்கிறது. அதனால தான் இன்றைக்கு நம் மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய சந்துரு நீதியரசர் என்று எல்லோரும் சொல்லார் கூட, என்னை பொறுத்த வரைக்கும் அவர் தோழர் சந்துரு தான். அவர் எல்லோருக்கும் தோழராக இருப்பதைத்தான் அவரும் விரும்புகிறார் என்பதை எல்லோருமே அறிந்த ஒரு செய்தி தான். அவர் தோழராக இருப்பதனால தான் நல்ல நீதிபதியாகவும் இருந்தார் இல்லையா?